பல கேள்விகளுக்கு மத்தியில் பகிரங்கமாக இப்படி ஒரு கேள்வியை வச்சிங்க பாருங்கள். அதுலேருந்தே ஆரம்பிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் என்ன, இப்போ நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், ஜெயிக்க வைக்கிறோம், வெற்றி பெற்ற பிறகு அவங்களே பிஜேபிக்கு போயிடுறாங்க, நாங்கள் வருத்தப்படுறோமா என்ன? இங்கே பாருங்கள், யார் ஜெயித்தாலும் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி.
வச்சீங்க?
எப்படி பிரச்சாரம்?
யார சொல்லுங்க, யார யார சொல்லுங்க?
இந்த பிரச்சாரம் நல்லா இருக்கா? நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் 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 நான்
மேடம் நேரம் தரேன், நான் நேரம் தரேன். அவர் இப்பதான் ஓப்பன் அப்பே ஆயிருக்காரு. நேரம்
சொல்ல வேண்டாம்.
நான் ஓப்பனாகவே பேசுகிறேன்.
ம்
எங்கள்
கன்னியாகுமரியில நீங்க எந்த கட்சி இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இருங்க மேடம், நான் நேரம் தரேன். அவர்
என் ஊர்ல நீங்க
நீங்கள்
இப்பதான் ஓப்பன் அப்பே ஆகுறாரு.
எவ்வளவு இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
மேடம், நான் கேள்விக்கு இப்போ தான் ஓப்பனே ஆயிருக்கேன்
எட்டு மணிக்கு தான் அவருக்கு நான் நேரமே கொடுத்துருக்கிறேன்.
குமரி எங்க ஊருக்கு சொன்னவங்க கலைஞர்.
நான் உங்களுக்கு கண்டிப்பா நேரம் தரேன், உங்களுக்கு நேரம் தர்றேன் நான்.
ஆஹ் அதனால இங்க கோடிட்டுலாம் காமிக்க வேண்டாம்.
ம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க மேடம்.
உங்களை வச்செல்லாம் நான் வெற்றி பெறல, அங்க போய் கேளுங்க.
நீங்க டைம் இதுல எடுத்துக்காதீங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
திமுக முதுகுல நான் சவாரி பண்ணல, புரியுதுங்களா?
உங்களுக்கு நேரம் தரும்போது நீங்க பேசுங்க.
மேடம். நான் கேள்விக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
எங்களை வச்சுன்னு இல்லை,
ம்
எரிச்சல் தான் உங்களுக்கு தேவையில்லை.
எங்களோட ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் அந்த மண்ணில் தொட்டிருக்கோம்.
அந்த ஊர்ல வந்து கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்
ம்
அதெல்லாம் உங்கள் மனசாட்சி சொல்லட்டும், நாங்கள் அதுக்குள்ளலாம் வரல.
உண்மை நிலைமை என்னன்னு.
நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட அதில் போய் பஞ்சாயத்து வைக்க போகிறோம்?
சொல்ற மாதிரி அங்க சொல்லாதீங்க, காங்கிரஸ்காரங்களே உங்கள்ட்ட சண்டைக்கு நிப்பாங்க.
நீங்கள் அதை விட்டுருங்க. நான் நான் சப்ஜெக்ட்டுக்கு வரேன் மேடம்.
ம்
இப்போ நீங்கள் அடுத்தது ஏதாவது கேள்வி இருக்கா? அங்கே யார் ஜெயித்தாலும் இந்தியாவுக்கு வெற்றி பிரச்சாரம் பண்ணிட்டோம். நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் இவங்க மேடம் சொன்ன மாதிரி அங்கே மோடி மட்டும்தான் பிரதமர் வேட்பாளர், இங்கே ஃபேஸ் இல்லைன்னாங்க. ஆனால் மோடிக்கே தெரிஞ்சிருக்குங்க இங்கே அஞ்சு ஃபேஸ் இருக்குங்க. ஏன் இப்படியெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அவருக்கே தெரிஞ்சிருக்கு.
அஞ்சு ஃபேஸ் இருந்தா சிறத்தன்மையோட இருக்காது ஆட்சிங்கிறாங்க.
எதுங்க பத்து வருஷத்தில் தான் நாடு முழுக்க பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்கேன்.
அஞ்சு ஃபேஸ் இருந்தா
ஏன் அஞ்சாறு இருக்கட்டுமே, வந்ததுக்கப்புறம் முடிவு பண்ணுவோமே, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். நீங்கள் பிரதமர் வேட்பாளர் யார் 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 நீங்கள்? நான் கேட்குற மோடிக்கு பின்னால் யார்? மோடியை தவிர ஒரு ஆளை உங்களால் கோடிட்டு காட்ட முடியுமா? துணிச்சல் இருக்கா? ஆனால் மோடிக்கே துணிச்சல் வந்து அவரே முடிவெடுத்து, எப்பாங்க நான் ஒருத்தந்தான், அங்கே பாரு அஞ்சாறு பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னு அவர் ஐடென்டிஃபை பண்ணுறாரு. அதில் எங்காலும் ஒருத்தர். என்ன இவ்வளோ அளவுக்கு அவருக்கு தெரிஞ்சது பத்திரிகைகளுக்கு தெரியலையே.
இல்ல கேப்ல கெடா வெட்டுற மாதிரி இருக்கே சார் இது.
ஏன்னா சந்தோஷப்பட மாட்டோமா என்ன?
ம்
அந்த அஞ்சில் நாங்களும் ஒன்றா இருப்போம்ல.
நகைச்சுவையா இருக்கு.
அதனால் அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
சரி, அதாவது
அவர் எங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு? பதட்டம் இருக்குது, பதட்டம் இல்லை அப்படின்னு அண்ணன் பாக்கி ரொம்ப டீப்பாக ஆய்வெல்லாம் பண்ணார். என்ன அவர் பிரச்சாரம் பண்ணிட்டார்? என்ன இப்போ என்ன ரொம்ப பெரிய டீப்பாக எதிர்கட்சியெல்லாம் பல கேள்வி கேட்குது. அந்த கேள்வியெல்லாம் கையில் எடுத்து அப்படியே நின்று நின்ன நிலையில் அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக பதில் சொல்கிறாரு என்ன? இப்போ நாங்கள் எங்களை கேளுங்க, சமூக நீதியும் அவரை கேளுங்க, சாதிக்கு ஒரு நீதினு தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணுவார். இப்படி தான் அவர் பிரச்சாரம். அவர் என்ன இந்து மத போதகர் மாதிரி
சமூக நீதியை செயல்பாட்டில் பட்ஜெட்ல காண்பித்த ஒரே கட்சி பாஜக தான் என்று நாடாளுமன்றத்தில் பேசினார் மத்திய நிதியமைச்சர்.
அப்படிதானே? அது முதல்ல நிதி இருக்கா நீதி இருக்காங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். முதல்ல இப்போ இங்கே வந்துடுறேன். ஏன்னா இன்னும் இவரை விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவர் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு இந்து மத போதகர் மாதிரி பிரச்சாரம் பண்ணவர் பெரிய பெரிய வாக்குறுதிகளை கொடுத்தாரு பாருங்க. ஏதேனும் நான் பத்து வருஷம் இருந்தேன், இதெல்லாம் செஞ்சேன், இப்படி போன வந்தேன்னு அவர் அங்கெல்லாம் போலிங்க. இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், இதான் அவரோட தேர்தல் பிரச்சாரம். ஏன் அதை இந்த ஃபஸ்ட்டு பேசுகிற இங்கே பேசியிருக்க வேண்டியதானே? இங்கே அஞ்சு முறை வந்தார்ல, இங்கே பேசியிருக்க வேண்டியதானே? இதில் வேறு ரொம்ப அழகாக அருமை சகோதரி முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ எங்கள் சகோதரி பேசுகிறாங்களே, அவங்க பேசும்போது ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னாங்க. என்னென்னா பாருங்கள், சிஏஏல முஸ்லீம்களுக்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்கோம், இவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்கோன்னு. சகோதரி இன்னும் ஒன்றையும் சேர்த்து சொல்லலாம், அவங்களுக்கு குடியுரிமை இல்லைங்கிறதெல்லாம் வேறு விஷயம். இங்கே வாக்காளர் பட்டியலில் வாக்குரிமையே இல்லை. உபயதுல்லா இதயத்துல்லா ரம ரகமத்துல்லான்னு பேர் இருந்தாலே போகிறோம். நீக்கடா எல்லாத்தையும் தமிழ்நாட்டிலே எல்லாத்தையும் நீக்கிட்டீங்க. இதெல்லாம் நாங்கள் பட்டியல் போட்டு தெரு தெருவாக பஞ்சாயத்தே பேசிகிட்டு இருக்கோம்
நீ நீங்க பட்டியல் உங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கும்ல, அப்ப பார்த்துருப்பீங்கல்ல.
மேடம். நாங்கள் கரெக்ஷன் பண்ணி கொண்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் வரலங்கிறதான் பஞ்சாயத்து, அதுதான் கேஸு. அதில் தான் நாங்கள் இப்போ எலெக்ஷன் கமிஷனில் புகார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. நாங்கள் அவங்கள மாதிரி லட்சம் பேரை காணான்னு சொல்ல, எங்களில் இருக்க ஐம்பது பாயை காணான்னு தான் தேடுறோம். நாங்கள் ஓப்பனாக தானே பேசுகிறோம். இதில் என்ன மாற்றுக்கிறது? இதில் வேறு சகோதரி ரொம்ப அழகாக ஓ குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏங்க வாக்குரிமையை காணான்னு தேடிக்கிட்டு இருக்கோம், குடியுரிமை கொடுக்குறீங்களா? அது அப்புறமா கூட வருவோம். இன்னொரு இன்னொரு அழகாக வர மோடி கேரண்டின்னு வராரு. அண்ணன் கூட சொன்னார் மோடி கேரண்டி மோடி கேரண்டின்னு.
நீங்க நீங்க தானே வெரிஃபிகேஷன் பண்றீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தானே,
நான் மறுக்கவே மாட்டேங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பண்ணுது வெரிஃபிகேஷன்.
அவரோட கேரண்டியை முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறவன் நான் மட்டும்தான். நான் ஒத்துக்கிறேங்க, அவரை மாதிரி கேரண்டி கொடுக்க முடியாது. நீ என்ன வேணாலும் மேடம், அதான் சொல்ல வரேன்.
பத்தாண்டுகள்ல அவங்க ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்ல போறீங்களா?
அவர் பிரச்சாரத்துலேருந்து நான் கண்டுபிடிச்ச கேரண்டி, நீ என்ன வேணாலும் ஊழல் பண்ணு.
எப்படி அப்படி சொல்ல முடியும்?
நான் ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன், தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டு ரெண்டு அமுக்கு அமுக்கணும்னா தெளிவாயிடும், வேலையை பார் போடா. நீ என்ன வேணாலும் பிரச்சாரம் பண்ணு, கற்பழிக்கிறியா ஓகே, பாலியல் குற்றச்சாட்டா ஓகே, எல்லாம் நீ நீ தேவகவுடா பேரனா?
ஏங்க நீங்க அது நீங்க அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க, வாஷிங் மிஷின் ஒரு நரேட்டிவ் நீங்க செட் பண்றீங்க
மேடம் மேடம் நான் கேரண்டிக்கு தான் வரேன்.
அப்படின்னா நீதிமன்றம் ஏன் வந்து மணிஷ் சிசோடியாவை வெளியில விடல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மணிஷ் சிசோடியாங்கிறது ஒரு பெயர் சொல்றேன். அப்படி பார்க்கும் பொழுது வெறும் இவங்க வந்து வாஷிங் மிஷின் மட்டும் வச்சிருக்கிறாங்கன்னா நீதிமன்றத்திலேயே அந்த வாஷிங் மிஷின் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா?
பல பல இல்லை பல முன்னாள் நீதிபதிகளுக்கு அந்த வாஷிங் மிஷின் ஒர்க் அவுட் ஆனால் ஆகும்.
ஏன் வெளியில விடல அதுக்கு சொல்லுங்க. வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகலையா?
அதை பற்றி நான் உள்ளே போக முடியாது. ஏன்னா அது பல கவர்னர் ஆகிற நீதிபதி இருப்பாங்க. ஏன்னா அதுக்குள்ள என்னைய ஒம்பளை விட்றீங்க. நான் இன்னும் மோ மோடி சப்ஜெக்டுக்கே வரேன்.
கிடைச்சது வாஷிங் மிஷின் சொல்லுவாரா? மட்டும் கோர்ட்டும்பாரா?
அவர் தெளிவாக கேரண்டி கொடுக்குறாரு, என்ன வேணாலும் நீ அயோக்கியத்தனம் பண்ணு, என்ன வேணாலும் தப்பு பண்ணு, நான் உன்னை கூட்டிகிட்டு வந்து உள்ளே ரெண்டு அமுக்கு அமுக்கி தூக்குனா you are pure ஆயிட்டீங்க.
எப்படிங்க இப்படி சொல்றீங்க?
ஏங்க நான் திரும்பி சொல்கிறேங்க, அஜித் பவார் ஆயிரம் கோடி ஊழல்னு ஈடியை ரைடு விட்டு பிடிச்சிட்டு போனீங்க நீங்கள் தான். நாங்கள் அப்படியே மோடி மோடி அப்படியே ரொம்ப படம் போட்டு சே ஆயிரம் இருக்கட்டுப்பா தூக்கிட்டாங்க பாருன்னு
அவர் செந்தில் பாலாஜி சேர்த்து சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
பாலாஜி வாஷிங் மிஷின்ல போட ரெடி பண்ணலையா?
நினச்சோம். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது இடி பிடிச்சிட்டு வந்து இங்கே ரெண்டு அமுக்கு அமுக்கி தூக்கணுன்னே பியூர் ஆகி துணை முதலமைச்சராக போயிடுச்சு. இதில் வேற இவங்க வேற கேட்குறாங்க, ரொம்ப அழகாக மிரட்டப்பட்ட காங்கிரஸ்லேருந்து ஒரு வேட்பாளரே எப்படி போனார் வெளியிலன்னு. இது என்னங்க ஆச்சரியம்? ஜெயிச்சாலே காணான்னு தேடிக்கிட்டு இருக்கோம், நின்னாலையும் தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஏன் தேடுறோம்? அங்கே நாங்கள் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்டன்னு ஓட்டு கேட்டோம். அவர் எப்படி கேட்குறாரு? மிரட்டப்பட்ட, கடத்தப்பட்ட, ஓட்டிகிட்டு போன டிரைவரை காணான்னு தேடுறோம். இந்த மாதிரி அவர் எல்லா வேட்பாளர்களையும் மிரட்டி,
இல்ல, நீங்க வந்து இப்ப காங்கிரஸ் வேட்பாளர் வந்து திரும்ப பெறுகிறார் அப்படின்னா அந்த இடத்துல யாரு வீக்கா இருக்கிறான்னு பார்க்கிறது. அவங்க அவங்க நீங்க சொல்ற மிரட்டப்பட்ட விரட்டப்பட்ட சோகால்டு என்ன வார்த்தை வேணா நீங்க பயன்படுத்திக்கோங்க, யாரு வீக்கா இருக்கா?
நான் தான் சொல்கிறேனேங்க, அப்போ தான் திரும்பி திரும்பி வரேனே, அதுக்குள்ளே தானே வரேன். இப்போ நான் அப்புறம் திரும்பி வந்து அப்புறம் நீங்கள் மறுபடியும் என்னை சண்டையில் விட்டுருவீங்க என் சகோதரிகிட்ட. நான் ஏன் அங்கே அங்கே போக போகிறேன்? நான் நான் அதுக்குள்ளேயே போக மாட்டேன்.
சண்டை போடுறத பத்தி பயப்படுறாரு.
ம்
ஏன் நான் அவங்கள போய் குறை சொல்கிற மாதிரி ஆகிடும்.
ம்
இதெல்லாம் சகஜங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு மனநிலை, அங்கே ஒரு பாதிப்பு, அங்கே ஒரு சுக்கு சுச்சுவேஷனு, அதாவது டிபெண்ட்ஸ். நீங்கள் அப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், அங்கே மிரட்டிட்டாங்க, கடத்திட்டு போய் வச்சு மிரட்டிட்டாங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் அவரை கேட்டால் என்ன சொல்லுவார்? அவர் யோசிப்பார், கேட்டுட்டு சொல்கிறேன் பாரு. அந்த மாதிரி அது வேறு விஷயம். நான் தான் ஓப்பன்லேயே சொல்லிட்டேன். அதை அதை கூட அப்புறம் வச்சுக்குவோம். நான் இப்போ நீங்கள் அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு கொடுத்தாரு, நீங்கள் நான் திரும்பி கேட்குறேன், பத்து கேள்வி கேட்டோம், நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டுக்கு பதில் சொல்லுங்கன்னு திரும்பி சொன்னோம். என்ன எங்கே நாங்கள் கேள்வி கேட்டோம்? இப்போ கூட பாருங்கள், இதே ஹெராயின் அஞ்சு லட்சம் கோடி ஹெராயின் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் கையாண்ட விதத்தில் காணா போச்சுன்னு இதே எங்கள் அமைப்பு செயலாளர் திமுக சார்பில் இதே கலைஞர் அறிவாலயத்தில் வெளில உட்காந்து அன்னைக்கு பேட்டி கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? நான் டிவியில் இதே மேடையில் உட்காந்து பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அது வழக்கு பதிவாகி இன்னைக்கு டெல்லி கோர்ட்டில் நடைமுறைக்கு பாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்கன்னு உத்தரவு போட்டிருக்கு.
உத்தரவிடப்பட்டிருக்காங்க.
இப்போ நான் கேட்குறேன், என்ன வேலை பார்த்தது பிஜேபின்னா ஹெராயின் வியாபாரம் பண்ணுச்சு
அதான் விஜயதாரணி மேடம் சொன்னாங்களே, கோர்ட் கோர்ட் விஷயத்தை கோர்ட்டு தான் பார்க்கும், நீங்க வந்து அது வர்டிக்ட் வர்ற வரைக்கும் அதை எப்படி நீங்க வந்து பேச முடியும்னு கேட்டாங்களே.
காணா. ஆ ஏங்க அது கோர்ட்டு தீர்ப்பு அங்கே அப்புறம் வரட்டும். நான் கேட்குறது காணா போன பொருள் எங்க?
அதுக்கு என்ன ஆச்சு?
ரெண்டு பேரும்
முடிவுக்கு வந்தாங்க இவங்க.
தானே அவரு
ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி ஊழல் எப்படி முடிவுக்கு வந்தாங்க இவங்க?
சரி, அவர் முடிச்சிடட்டும், நம்ம பேச.
சாரி,
நான் ரெண்டு பேருக்கும் சண்டைனா பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தீர்ப்பு நீதிபதி வரட்டும். நான் காணா போன பொருள் எங்க, அதை பாதுகாக்க வேண்டிய அதிகாரி யார்? கோர்ட்டு தீர்ப்பு அப்புறம் வரட்டும். நான் கேட்குறது உங்களை நம்பி பிடிச்சி வச்ச பொருள் அது ஹெராயின், அது வெளியில் போனதுன்னா எத்தனை லட்சம் பேர் சாவான். அப்போ ஏங்க வேலை தான் கொடுக்கல, போதையை கொடுத்து ஏங்க கொலை பண்ணணும்? அந்த பொருள் எங்கன்னு தான் நான் கேட்குறேன். அதால் ஏற்படுற இழப்பு எங்கன்னு கேட்டேன். ஒருத்தருக்கு மனநிலை சரியில்லை, எனக்கு பெரிய இழப்பு வருது, அரசியலில் பின்னடைவு வருது, நான் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் போய் என் லாபத்துக்கு எங்கே வேணாலும் நிற்பேன்னு சொல்கிற ஒரு அரசியல்வாதிகள் மத்தியில் நான் நியாயமாக ஒரு சாமானியனாக கேட்குறேன், உன்னை நம்பி தான் அஞ்சு லட்சம் கோடி போதைப் பொருள் பறிமுதல் செய்ய பாதுகாக்கப்பட்டது. அந்த பொருள் எங்கே? அதால் இழந்த உயிர்கள் எத்தனை? இதுக்கு மோடி பதில் சொல்லுவாரா? அன்னைக்கு எங்கள் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கேள்வி கேட்கும்போது இது பொய் பொய் வடிவம், இது திமுக புனைக்கப்பட்ட ஒன்று அன்னைக்கு பேசுனீங்களே, இன்னைக்கு எந்த வாயை வச்சுட்டு திரும்பி பேசுவீங்க? ஐ இப்போ இப்போ இதெல்லாம் விடுங்க. அடுத்து இன்னொன்று வர்றாரு, நாங்கள் ஒன்றும் செய்யலைன்னு யார் சொல்கிறது? இலவசமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம், மேடம் சொல்கிற மாதிரி இலவசமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சாங்க, பணம் யாருங்க போட்டது? இப்போ நீங்கள் கேட்ட நீ நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்கிட்ட நான் திரும்பியும் வரேன், எங்கே யார் பணம் போட்டது?
அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணி தர முடியும், காசுமா போட முடியும்.
ஓசியில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி, ஏங்க ஓசியில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க. அவன் இவன் குடும்பத்தில் பல பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதை தாண்டி முத்ரா கடன் சொல்லி இருபது லட்சம் இளைஞர்கள் முப்பது லட்சம் இளைஞர்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க. ஏங்க ஒரு லட்சம் கடன் வாங்கி ஒரு லட்சம் ரூபா கடன் கொடுத்துட்டு அவனுக்கு இன்னைக்கு கட்ட முடியாமல் ஓடிட்டான். சிபில் பிரச்சனை. ஒரு இளைஞர்களோட தமிழ்நாட்டில் சிபிலில் மேற்கொண்டு கடன் வாங்க முடியாது. இந்த சிபில் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கா?
ஏங்க கடை தாங்க கொடுக்க முடியும், கடனை கட்டாம ஓடுறவங்களுக்கெல்லாம் உத்தரவாதமா கொடுக்க முடியும்?
முடியும், திருப்பி செலுத்தணும். வட்டி இல்ல கடனை
அப்போ அதானிக்கு அம்பானிக்கு சிபில் பிரச்சனையே வராதா? வரா கடனை தள்ளுபடி பண்ணிடுவீங்களா?
அடுத்தது வட்டி வட்டி இல்ல கடன் தான் கொடுக்க முடியும், திருப்பி செலுத்தணும் இல்லையா
மேற்கொண்டு மேற்கொண்டு பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்களா?
பேசுவோம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராப்ளமே இல்லையா? அங்கேயாவது சப்ஜெக்ட்டுக்கு வருவோம்.
கேக்குறீங்க?
அப்போ கார்ப்பரேட்டு பணக்காரனுக்கு மட்டும் சிபில் இஷ்யூ இல்லை. எங்களை மாதிரி சாமானிய அன்னாடங்காட்சி நாங்கள் சும்மா இருந்தவனை கூப்பிட்டு நீ வா, ஏன் சும்மா இருக்க, நான் உன்னைய பார்த்துக்கிறேன், அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணு, ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்துட்டேன், அப்படியே ஊருக்கு போயிடு.
வாழ்க்கையில வாழ்க்கையில ஒருத்தவங்களை மேம்படுத்தி விடக்கூடாதா?
ஏங்க நல்லா மேம்படுத்துனீங்க. இந்த வாங்கினவன் கட்ட முடியலன்னா ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினவனை தள்ளுபடி பண்ணுங்க, நாளைக்கு காலையில் அறிக்கை கொடுங்க, மோடியை சொல்ல சொல்லுங்க.
என்னங்க ஜோக் அடிச்சு?
அதெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இலவசமாக பாத்ரூம் கட்டி கொடுத்தேன்னா நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் ஐயா, உள்ளே ஏதாவது போட்டால் தான் வெளியே ஏதாவது வரும்.
சொல்லுங்க.
பதட்டம் வந்து அவங்களுக்கு தான் வரும், ஏன்னா பாஜகவுக்கு. ஏன்னா இதில் வந்து பிரச்சாரத்தில் வந்து ரெண்டு கோணமாக அவர் ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில் இருக்கார். என்னென்னா இப்போ திடீர்னு பிரச்சாரத்தில் அவர் ராகுல் காந்தி ஒரு வரியை கோடிட்டு காட்டிட்டார். நான் பணக்காரன்ட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு பாணியில் அவர் ஒரு ஒரு வரியை சொன்னார். அது பாடியில் வந்து கம்யூனிசம் வெளியில் வந்துருச்சு. அதனால் ஏழை பணக்காரன் விஷயத்தில் பார்க்குற மாதிரி இருக்கிறவன்ட்டு எடுத்து இல்லாதவனுக்கு தெரிப்போண்டாங்கிற மாதிரி ஒரு வரியை போட்டார் பாருங்க. அதில் பிரதமர் மோடிக்கு பிரச்சனை. அதானி அம்பானிக்கும் சிக்கல் வந்துருமோன்னு ஒரு பெரிய பதட்டம் வந்துருச்சு. அதனால் இவங்களோட இன்னைக்கு பவர் ஏஜெண்ட்டு அதானி அம்பானியும் தான். ஸோ ராகுல் காந்தி வந்தால் நாளைக்கு இந்த ரெண்டு பேரும் உலக பணக்காரனாக இருக்க ரெண்டு பேரும் உள்ளூர் ஏழை ஆயிடுவாங்களோன்னு ஒரு பயம்.
அந்த அளவுக்கு இப்போ நெருக்கடி வந்துருச்சு. நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரத்தில் வெற்றி அடைந்து விட்டதுன்னு தான் சொல்லுவேன். அதில் மாற்றுக்கிறதுக்கே வேலை இல்லை. மத ரீதியாக இன்றைக்கி வெளியில் வந்து களத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னால் அதை வச்சு எதேனும் பண்ண முடியுமான்னு முயற்சி எடுக்கிறார்.
நன்றி.
அதை அரசியல் சாசன புத்தகத்தில் மத சார்பற்றங்கிற வரியை வச்சிருக்காரா இல்லை பேப்பர்லேருந்து உருவிட்டாரான்னு இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
நாலாம் தேதிக்கு அப்புறம், ஜூன் நாலுக்கு அப்புறம்.
ஆமாம்.